ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெட் எக்ஸாமுக்கு ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். ஏன்னா அந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்ததால் அதை நான் விட்டு ஒரு 2-3 நாளாக வந்து அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். அதனால் வந்து நம்ம இப்போ சயின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்ஸ்த் புக்கு கிட்டத்தட்ட முடிய போது அதுவும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து ஃபுல் டேர்ம் வந்து ஒரு டெஸ்ட் வைக்கணும். சிக்ஸ்த்து செவன்த்து முடிச்சிட்டோம், செவன்த்து வந்து ஃபுல் டேர்ம் வந்து டெஸ்ட் வந்து வைக்கணும். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மண்டேலேருந்து இன்னும் ஸ்பீடப் ஆகிடும். ஓகேங்களா? ஏன்னா மண்டேலேருந்து முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ண போகிறோம், TET exam, TET only தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேப்பர் 1ஆக இருக்கலாம், பேப்பர் 2ஆக இருக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது பயனுள்ளதாக தான் வந்து இருக்கும். ஸோ நம்ம புக் வைஸாக வந்து நம்ம உங்களுக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சிலபஸ். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எயித்து வரல தான் வந்து கொடுத்துருப்பாங்க. பேப்பர் 2 சிலபஸ் பார்த்தீங்கன்னா எயித்து வரல தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஸ்டின்ஸ் எயித்து வரல தான் கேட்பாங்களான்றது சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நைன்த் டென்த் புக் வரலும் படிச்சிருது நம்மளுக்கு பெட்டருங்க. ஓகேங்களா? அதன் அடிப்படையில் ஆல்ரெடி தமிழும் சயின்ஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் சோசியல் சயின்ஸ். ஓகேங்களா? அடுத்து 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய சமூக அறிவியல் புத்தகங்கள் ஃபுல்லாகவே பேப்பர் 2ல யாரெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சோசியல் மேஜராக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 60 மார்க் அதுல இருந்து தான் கேட்கக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களோட ரிசல்ட்டை நிர்ணயிக்க போகிறதுல மிகப்பெரிய பங்கு இதுதாங்க. ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு அப்புறம் நீங்கள் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து உறுதி. ஸோ ஷுவராக சொல்ல முடியும். ஓகேங்களா? இது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ஒப்பிடுறப்ப இவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் தான் சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து சைக்காலஜியோ இல்லை இங்கிலீஷோ வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் ஒரு ஆப்ஷனை நீங்கள் விட்டுடலாம். விட்டுட்டு இதில் சயின்ஸ் சோசியல் சயின்ஸில் நீங்கள் ஓவராக எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா அந்த மார்க் இதில் நீங்கள் ஈக்குவல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிசல்ட் வரதுக்கான உறுதியாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் நீங்கள் விட்டுலாம்னா ஃபுல்லாக விட்டுறக்கூடாது. ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ செலக்டடாக படிச்சுட்டு கூட நீங்கள் வந்து போயிட முடியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ அப்படி 6 to 10 நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரலும் சோசியல் சயின்ஸ் புக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ லைவ் டெஸ்ட்டாக வந்து போட போகிறோம். சரிங்களா? ஸோ அதை எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்றதை இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ண போகுது, என்ன ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ புக்கை பொறுத்தவரை நம்ம வந்து முதல்ல லைவ் டெஸ்ட்டாக தான் ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? அது ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சராக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். அதை நீங்கள் வந்து ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ என்னைக்கு சார் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து. ஓகேங்களா? ஸோ 13 13/10/2025 மண்டேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. Monday morning. So already ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சயின்ஸ் டெஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். ஈவினிங் வந்து ஆல்ரெடி சயின்ஸ் டெஸ்ட் போயிட்டு இருக்கு 9:30க்கு. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டே. ஓகேங்களா? ஸோ மண்டே மார்னிங் 5 AM. ஓகேங்களா? உங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். ஸோ சோசியல் சயின்ஸ் மேஜர் இருக்கவங்க விடியற்காலைல 5 மணிக்கு வந்து ரெடியாக இருங்க. விடியற்காலைல 5 மணிக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைவ் டெஸ்ட் நடக்கும். ஸோ புக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் நடக்கும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து சிக்ஸ்த்து ஒரு பருவம், ரெண்டாம் பருவம், மூணு பருவம், மூணு பருவம் முடிச்சிட்டோமா சிக்ஸ்த் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். செவன்த்து 1 2 3 பருவம் முடிச்சிட்டோமா செவன்த் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்.
அதே போல் எயித்து புக் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி மட்டும் ஒரு செட்டு, அடுத்து ஜியாகிரபி ஒரு செட்டு, எக்கனாமிக்ஸ் ஒரு செட்டு அண்ட் கான்ஸ்டியூஷன் ஒரு செட்டு. இந்த மாதிரி ஒரு செட் ஒரு ஒரு செட்டாக முடிச்சுட்டு அது ஒரு ஃபுல் ரிவிஷன். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ கைஸ், நீங்கள் இப்போ இதில் ரெடியாக இருந்தீங்கன்னா வந்து போதும். ஆல்ரெடி நீங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பேர் வந்து புக்கே கவர் பண்ணி கூட முடிச்சிட்டு இருப்பீங்க, ரிவிஷன் ஸ்டேஜில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் இதை ஒரு நீங்கள் ரிவிஷன் பீரியடாக எடுத்துங்க. இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இருக்கக்கூடிய நாட்களில் எவ்வளோ சீக்கிரம் இதை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி சைக்காலஜி வந்து நான் சொல்லிட்டேன். சைக்காலஜி உங்களுக்கு சிலபஸ் ரீதியாகவும் உங்களுக்கு சைக்காலஜி notes வந்துடும். 10 கொஸ்டின்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணிட்டு இருக்கேன். 10 கொஸ்டின்ஸ்லாம் இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே 10 கொஸ்டின்ஸ்ல வந்துட்டு இருக்கும். நீங்கள் அதையும் அப்படியே ஓரலாக பார்த்து வச்சுக்கோங்க. வித்தால ஷார்ட் கூட நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து திங்கக்கிழமையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், ஓகேங்களா? இங்கிலீஷ், தமிழ் அண்ட் சைக்காலஜி இதுவுமே ரெண்டு பேருக்குமே காமனாக இருக்கிறதுனால இது அதிகமாக நம்ம வந்து பார்ப்போம். தமிழ் ஆல்ரெடி புக் வைஸாக நம்ம வந்து டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ ஆனால் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இலக்கண பகுதியில் மட்டும் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. டெட்டு சிலபஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அது எப்படின்றத நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ சோசியல் சயின்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6 to 10th book வந்து டெஸ்ட் வைக்க பொறுத்த வந்து சொல்லிட்டோம். ஸோ மண்டே 5 AM, ஓகேங்களா? ஸோ மண்டேலேருந்து காலையில் விடியற் காலையில் டெய்லி 5 AMக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்டஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? வேற யாரா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டெட்டுக்கு படிச்சுன்னு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்ம லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ண சொல்லிட்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டையும் அட்டன் பண்ண சொல்லுங்க, ஓகேங்களா? ஸோ 5 மணிக்கு எழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டெஸ்ட்டையும் பார்த்தாப்புல இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ படிக்கவும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது உங்களுக்கு இதுவாக இருக்கும். ஸோ விடிகாலம் 5 மணிக்கு எழுந்துறது நம்மளுக்கு நல்ல ஒரு மோட்டிவாகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ டெஸ்டஸில் என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நான் நம்மளோட டெலகிராம் குரூப்பில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். டிஆர்பி அப்படின்னு டெலகிராம் குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுவேன் டெஸ்டஸில் என்ன சேஞ்சஸ் இருந்தால், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த டெட்டை எல்லாருமே வந்து கிளியர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? அதை நோக்கி தான் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம், ஓகேங்களா? ஸோ நம்ம அதிகமாக வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்க போகிறது தமிழ் அண்ட் சைக்காலஜி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல், அப்புறம் சயின்ஸ், ஓகேங்களா? அப்புறம் மேக்ஸ், ஓகேங்களா? ஸோ இதில் இங்கிலீஷ் வந்து செலக்டடாக தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா இங்கிலீஷ் வந்து நம்ம ரொம்ப டெப்த்தாக போய் இப்போ தமிழை படிக்கிற போல நம்ம ஆத்தர்ஸ் அவங்களோட இதெல்லாம் நம்ம அதெல்லாம் படிக்க முடியாது. போயம்ஸ் ஃபுல்லாக படிச்சு உள்ள இருக்கிற லைன் கொடுத்து யார் வந்துன்னு கேட்டாங்கன்னா சொல்ல முடியாது, ஓகேங்களா? அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டெப்த்தாக படிக்க போகிறதில்ல. ஸோ செலக்டடாக வந்து கிராமர்ஸ் அப்புறம் முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே செலக்டடாக நம்ம இங்கிலீஷில் பார்த்துட்டோம் அப்படின்னா, ஸோ மீதி ரொம்ப டெப்த்தாக படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு 82 மார்க்ஸ் அப்படின்றது வந்து நம்மளுக்கு எலிஜிபிள் மார்க் அப்படின்றதுனால கண்டிப்பாக நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ thank you guys. யாரெல்லாம் வந்து சோசியல் சயின்ஸுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. 5 AMக்கு எங்களால் வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், திங்கட்கிழமை மார்னிங்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ ரெடியாக இருங்க. மண்டே மார்னிங் 5 AMலேருந்து வந்து உங்களுக்கு வந்து சோசியல் சயின்ஸ் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம டெட் ஒன்லி தான் போக போகிறோம். ஸோ யாரெல்லாம் டெட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? நம்ம சோசியல் சயின்ஸ் மட்டும் இல்லை, so Tamil and psychology and English இதுவும் உங்களுக்கு வந்து பண்ணி தரப்போகிறோம். சயின்ஸ் மேஜருக்கு சயின்ஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ மேக்ஸும் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 82 மார்க் நோக்கி போகிறதுக்கான எல்லா இதுவும் நம்ம பாசிபிளும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.